ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு சுக்கர பயிற்சி பலன்கள் இந்த சுக்கிர பகவானானது வருகின்ற ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கர பகவான் மேசத்திலிருந்து ரிசபமனைக்கு பயிற்சியாகிறார் அந்த ரிசபம் என்பது காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான அதாவது தனம் குடும்பம் வாக்குஸ்தனத்தின் அதிபதி தான் அந்த சுக்கரன் அந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக அமரப்போகிறார் ஸோ இது எதுவரைக்கு இருக்க போகுது அப்படின்னா இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அதாவது இருபத்தி ஏழு நாட்கள் இந்த சுக்கரனானது சூரியனுடைய நட்சத்திர சாரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்திலும் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்திலும் பயணிக்கப் போகிறார் ஸோ இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன பலனை கொடுக்கப் போகிறார் என்பதை டீட்டெயிலாக பனிரெண்டு ராசிகளுக்கும் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க ரிசவ ராசி அன்பர்களே சுக்ர பெயர்ச்சியால் என்ன பலன் எப்படி இருக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் மிருக சிரிசம் ஒன்று இரண்டு ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் தான் இந்த ரிசபராசி அன்பர்கள் பொதுவாக இந்த ரிசபராசி அன்பர்கள் தாயை போன்ற குணம் நலம் கொண்டவர்கள் அன்பு பாசம் காதல் கருணை என்பது இயல்பாகவே உங்களுடைய இரத்தத்தில் ஊறி இருக்கும் அப்படின்னு சொல்லுவார் கலைத்துறையின் மீது அதிகமான ஈடுபாடு கொண்டவர்கள் இந்த ரிசபராசி அன்பர்கள் தன்னம்பிக்கைக்குரியவர்கள் எதையும் சாதிக்கணும் என்கின்ற வைராக்கியம் மிக்கவர்கள் எப்படியாவது தொழில் வேலை வியாபாரத்தில் தேர்ச்சி பெறக்கூடியவர்கள் பொருளாதாரத்தில் தன்னிறைவை அடையக்கூடியவர்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடுங்கிறது இயல்பாகவே இவங்களுக்கு இருக்கும் ஸோ அப்படிப்பட்ட தன்மை கொண்ட இந்த ரிசவராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கரனுடைய பெயர்ச்சியானது அதாவது உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலிருந்து இப்போ உங்கள் ராசியிலேயே வந்து அமரப்போகிறார் அப்போ ராசிநாதனான அந்த சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது அப்போ ராசிநாதன் வலிமையாக இருக்கார் அல்லவா அப்போ ராசிநாதன் வலிமையாக இருந்தாலே போதும் உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருக்குது அப்போது ஆட்சி பலம் ஆட்சி பலம் அப்படின்னா வலிமை அப்படின்னு அர்த்தம் அது காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு அப்போ தனம் கொடுக்கப் போகிறது குடும்பத்தை அமைத்து கொடுக்கப் போகிறது உங்கள் வாக்கு சிறப்பாக இருக்க போகிறதுன்னு அர்த்தம் அப்போது இந்த ரிசபராசி அன்பர்களுக்கு இந்த சுக்குர பயிற்சினால அந்த சுக்குரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய சுய கௌரவம் மேம்படும் நீங்கள் யார் இன்னார் என்று வெடி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய சில தன்மைகள் உங்களுக்கு நடக்கும் அப்போ அதிகாரம் கிடைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும் நீங்கள் விரும்பியதை என்ன செயல்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை செயல்படுத்துவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த ரிசபத்துக்கு அமையும் இதுவரைக்கு என்ன தடைகள் கொடுத்து கொண்டிருந்தது எது செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ உங்கள் மனம் எண்ணம் செயல் சிந்தனைகள் சிறப்பு பெறும் ஏன்னா கடந்த சில கடந்த மாதமாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் பன்னிரெண்டில் போயிருந்தார் விரயமாக இருந்தது எதுக்கெடுத்தாலும் விரயம் கால விரயமாகிக் கொண்டிருந்தது அல்லவா இப்போ அந்த கால விரயம் என்பது இல்லை எதற்காக நீங்கள் இப்போ உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ உங்க முயற்சி செலுத்திக் கொண்டிருக்கிறீர்களோ அதுல வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அந்த சுக்கர பகவான் கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதத்தில் பிரயாணம் பண்றார் அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் அந்த சூரியன் எங்க அமர்ந்திருக்கார் அப்படின்னா இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கார் குருவோடு சேர்ந்திருக்கார் அப்போது அந்த சூரியன் நான்காம் அதிபதியாக இருக்கார் அப்போது சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும் என்ன பெருக்கிக் கொள்ளலாம் ஒரு வீடு வண்டி ஏன்னா நான்காம் அதிபதி இந்த நட்சத்திர சாரத்தில் அல்லவா அப்போ நான்கு என்பது தாய் சார்ந்த விஷயங்கள் நான்காம் இடம் என்பது வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்போ அந்த சுக்குரன் காரக கிரகம் வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் ஸோ அதனுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது யாரெல்லாம் ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற என்ன ஓட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்களோ அது கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் சரியான லொக்கேஷன் கிடைச்சிரும் இதைத்தான் பண்ண போகிறோம் தான் வீடு வாங்க போகிறோம் கட்டப் போறோம் எல்லா முடிவும் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிசபத்துக்கு அமையும் வாகனமும் வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் ஒரு இடம் மாறணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ரிசபத்துக்கு இது ஏற்ற காலகட்டமாக அமையும் அதாவது ஒரு சிலர் மாறணும் அதாவது ஒரு வேலை மாறணும் உத்தியோகம் மாறணும் இடம் மாறணும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிசபத்துக்கு இந்த காலகட்டம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் இங்கே எண்ணங்கள் செயல்படும் அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் ஒரு இடமாற்றத்துக்காக ரொம்ப நாள் இயங்கி கொண்டிருக்கிறோம் கிடைக்கல கிடைக்கலன்றிருந்தவங்க இந்த காலகட்டம் நிச்சயமாக கிடைச்சிரும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலை என்று இருந்து கொண்டவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் ஏன்னா சூரியன் அதிகாரம் இல்லவா அப்ப சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் உங்க ராசி அதிபதி செயல்படும் போது அதிகாரம் கிடைத்தே ஆக வேண்டும் ப்ரமோஷன் கிடைத்தே ஆக வேண்டும் சம்பள உயர்வு கிடைத்தே ஆக வேண்டும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப நிச்சயமாக செயல்படுத்தும் அது நூறு பர்சன்ட் நடக்கும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அந்த சுக்கர பகவான் அடுத்தது பாத்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அப்போ சூரியன் நட்சத்திர சாரம் எதுலிருந்து எதுவரைன்னா இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ஸோ அந்த பத்து நாட்கள் சூரியன் நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது அதிகாரம் அட்மினிஸ்ட்ரேஷன் அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் தகப்பன் சார்ந்த விஷயத்தில் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அடுத்ததாக இந்த எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை பார்த்திங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார் சந்திரனுங்கிறது அம்மா ஸோ அம்மாவை பற்றிய சிந்தனைகள் அம்மா பற்றிய சார்ந்த விஷயத்தில் அதில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள் அது சந்திரனுங்கிறது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கிறதுனால முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக செயல்படுகிறார் அப்போ உங்கள் முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகும் ட்ராவல் நடக்கும் மூன்றாம் இடம் என்பது டிராவல் தூர பிரயாணங்கள் பிரயாணங்கள் ஏற்படுத்தும் பிரயாணங்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும் மூன்றாம் இடம் என்பது நண்பர்கள் நண்பர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் நடக்கக்கூடிய தன்மைகள் மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தம் புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்போ எந்த ஒப்பந்தத்துக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஒப்பந்தம் ஒன்று உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் இதுல எந்த கருத்தும் கிடையாது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் இந்த ரிசபராசியில கலைத்துறையில் இருக்கின்றீர்களோ அந்த கலைத்துறையில் ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டம் செயல்படுத்தும் அது குறிப்பாக கலைத்துறையில் இசை சம்பந்தப்பட்ட மியூசிக் சம்பந்தப்பட்ட எழுத்து சம்பந்தப்பட்ட பேச்சு சம்பந்தப்பட்ட திரை துறையில் இருக்கக்கூடிய அத்துணை ரிசபத்துக்கும் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு மூன்றாம் இடம் என்பது கீர்த்தி புகழ் கீர்த்தி அப்போ எந்த துறையில் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த துறையில் நீ உங்களுக்கு ஒரு புகழ் கீர்த்தி உண்டு ஒரு பாராட்டுதல் பெறக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு அதாவது உங்களை உயர்த்தி காண்பிக்கக்கூடிய உங்களுடைய தனி திறமைகளை செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கர பயிற்சியானது நிச்சயமாக அமையும் இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்து கொண்டு செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்துல பயணம் பண்றார் செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு யாருன்னா ஏழுக்குரியவன் திருமணஸ்தானம் கூட்டாளி ஸ்தானத்தினுடைய அதிபதி அதே சமயத்தில் பனிரெண்டுக்குரியவன் விரையஸ்தானத்தின் அதிபதியும் அதே செவ்வாய் தான் அப்போ இந்த காலகட்டம் இருபது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தஞ்சு அந்த ஒரு அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நிறைய பேர் வெளிநாட்டு செல்லக்கூடிய என்ன ஓட்டங்களை கொடுக்கும் வெளிநாட்டில் அப்ளை பண்ணி இந்த என்பர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும் வெளிநாட்டுக்கு போகிட்டு வரக்கூடிய தன்மைகள் இருக்கும் ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் கூட்டு தொழில் செய்வதற்கான அந்த அந்த ஒப்பந்தங்கள் அந்த கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைவதற்குண்டான ஒரு காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும் ஸோ பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடம் நிறைய முதலீடு பண்ணுவீங்க ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு தரக்கூடிய ஒரு அமைப்பாக சுக்கரப்பயிற்சி அமையும் அதே சமயத்தில் ஆறுக்குரியவனும் அதே அதே தான் கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு ஸோ இதை குறிக்கக்கூடியவனும் அதே தான் ஸோ அந்த சுக்குரன் வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது எதிரிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு குடைச்சல் தருவாங்க பட் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இயல்புங்கிறது இயல்பாகவே இந்த ரிசபத்துக்கு இருக்கும் ஏன்னா ஆறுக்குரியவன் அவனே அதே உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அவனேங்கிறதுனால அதை சமாளிப்பீங்க வெற்றி பெறுவீங்க ஆறு என்பது வெற்றி வெற்றி நடை போடக்கூடிய தன்மையும் அதே சமயத்தில் அரசாங்க துறையில் வெற்றி சாதிக்கக்கூடிய அமைப்பும் அதாவது எந்த ஒரு இதாக இருந்தாலும் வேலை வேலை கிடைக்காத இந்த ரிசபத்துக்கு வேலை நிச்சயமாக உண்டு என ஆருக்கதிபதி வலுப்பெறுகிறார்வா ஆறாம் இடம் என்பது வேலையல்ல ஸோ யாரெல்லாம் வேலை கிடைக்கலை என்று இருக்கக்கூடிய இந்த ரிசபராசி என்பர்களுக்கு இந்த சுக்கர பயிற்சி உடனே வேலை கிடைத்துவிடும் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும் ஒரு கௌரவமான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கை சொல்லலாம் இந்த இடத்துல இப்ப சொன்னது ஒரு பொதுவான பலன்கள் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கரன் எப்படி இருக்கு மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு வலிமையாக இருக்கா என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்தெந்த டிகிரியில் அமர்ந்திருக்கா இப்ப நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் பிராணநாதன் எப்படி இருக்கு இதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் இப்ப ப்ளஸ் டூ முடிச்சுட்டேன் எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பது சிறப்பு எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பின் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு எந்த படிப்பெடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்ப நான் வீடு கட்டுவேன் ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்